வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. நமது தமிழ்ச்சித்தர் யூடியூப் சேனலுக்காக இன்றைய நாள் எப்படி என்ற வரிசையின் கீழ் குரோதி வருடம் ஆடி மாதம் நான்காம் நாள் சனிக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி இருபது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. வாங்க முதல்ல இன்றைய பஞ்சாங்கத்தை பார்ப்போம். இன்றைய நல்ல நேரம் இன்று காலை ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரையும், பிறகு இன்று மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரையும் நல்ல நேரம். இன்றைய கௌரி நல்ல நேரம் இன்று காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரையும், பிறகு இன்று இரவு ஒன்பது மணி முப்பது நிமிடத்திலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரையும் கௌரி நல்ல நேரம். இன்றைய சூல திசை கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய சூரிய உதயம் இன்று அதி காலை ஆறு மணி ஒரு நிமிடத்திற்கு சூரியன் உதயமாகும். இன்றைய திதி இன்று மாலை ஆறு மணி ஒன்பது நிமிடம் வரை சதுர்த்தசி திதி, அதன் பிறகு பௌர்ணமி திதி. இன்றைய நட்சத்திரம் இன்று அதிகாலை மூன்று மணி ஐந்து நிமிடம் வரை மூல நட்சத்திரம், அதன் பிறகு பூராட நட்சத்திரம். இன்றைய கரணம் இன்று காலை ஆறு மணி முப்பத்தைந்து நிமிடம் வரை கரசை கரணம், அதன் பிறகு இன்று மாலை ஆறு மணி ஒன்பது நிமிடம் வரை பனிசை கரணம், அதன் பிறகு பத்திரை கரணம். இன்றைய யோகம் இன்று அதிகாலை மூன்று மணி ஐந்து நிமிடம் வரை அமிர்த யோகம், அதன் பிறகு சித்த யோகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் இன்று அதிகாலை மூன்று மணி ஐந்து நிமிடம் வரை கிருத்திகை நட்சத்திரமும், அதன் பிறகு ரோஹிணி நட்சத்திரத்திற்கும் சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டமத்தை கண்டு எந்த காரணத்தை கொண்டும் நீங்கள் அச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, இன்றைய நாள் முழுவதும் புதிய முயற்சிகள் எதுவும் செய்யாமலும் புதிய பொருள்கள் எதுவும் வாங்காமலும் தவிர்த்தீங்கன்னாவே சந்திராஷ்டமம் எந்த சூழல்லையும் உங்களை பாதிக்காது. சரிங்களா? அதற்காக நீங்கள் மாமூலாக என்னென்ன வேலை செஞ்சீங்களோ அந்த வேலைகளை அப்படியே செய்யலாம், தொடர்ச்சியாக செய்யலாம். அதில் எந்த விதமான பாதகங்களும் நிகழாது, தடையும் வராது. சரிங்களா? நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்துங்கள். உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை பாருங்கள், பாருங்கள், பார்த்துக்கிட்டே இருங்க, கேளுங்க கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க. நமது தமிழ்ச்சித்தர் யூடியூப் சேனலை நாலாயிரத்தி எழுநூறு நபர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. அவர்களுக்கு எங்களது மனப்பூர்வமான நன்றியை தமிழ்ச்சித்தர் யூடியூப் குழுவின் சார்பாக மீண்டும் மீண்டும் அந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வாங்க, இப்போ இன்றைய நாளுக்கான ராசி பலனை பார்ப்போமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷ ராசி அன்பர்களே, மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்கள் மகிழ்ச்சி வெளிப்படக்கூடிய நாளாகவும் உங்களுக்கு சிறந்த நன்மைகள் நடைபெற வேண்டிய நாளாகவும் இந்த நாளிலே அதிமுக்கியமான பணிகள் நீங்கள் நிறைவேற்றிட மிகவும் உகந்த நாளாக இருக்கும் இந்த நாள். இந்த நாளில் உங்களுடைய செயல்திறன் அதிகரிக்கும். உங்களுக்கு பணவரவு உண்டு. சரிங்களா? அதனால் மனசு சந்தோஷம் அடையும். குழந்தைகளின் தேவையை நீங்கள் இன்றைக்கி பூர்த்தி செய்வீங்க. அதனால் குடும்பத்தில் மனைவிக்கும் சந்தோஷம். பொதுவாக குழந்தைக்கு தேவையை பூர்த்தி செஞ்சாவே பெற் அவங்க பெற்றோர்கள் அவங்க சந்தோஷப்படுவாங்க. அது மாதிரி தாய் தந்தை உடல்நிலை தேறக்கூடிய நாளாக, மிக சிறந்த நாளாக இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் இருக்கும். இன்றைய அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தென் மேற்கு திசை. அதிர்ஷ்டமான எண் ஒன்று. அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு நிறங்க. அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு உங்கள் குடும்பத்திலையும் சரி, நீங்கள் அலுவலகத்திலையும் சரிங்க, உங்களுக்கு உங்களுடைய மதிப்பும் செல்வாக்கும் இன்றைய அதிகரிக்க நீங்கள் பார்க்கலாம். பரணி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இன்றைய நாள் ஸ்பீடு ஸ்பீடு டே. ஆமாங்க, துரித நாள். எதாக இருந்தாலும் இன்றைக்கி கொஞ்சம் கடுமையாக வேகமாக தான் இருப்பீங்க. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் இன்றைக்கி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. புதிய வாய்ப்புகள்னால் உங்களுடைய வாழ்க்கையை செம்மைப்படுத்தக்கூடிய உங்கள் முயற்சிக்கு கிடைத்த வெற்றி அது. அந்த வாய்ப்புகள் உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கும். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் உங்களது பாசம் வெளிப்படக்கூடிய நாளாக இருக்கும். தாய் மீதும் உள்ள பாசமும் உங்கள் மீது தாய்க்கு உள்ள பாசமும் பாச போராட்டம் நிகழக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். தாய்க்கும் மகனுக்கும் அங்கே ஒரு ஒருமித்த கருத்து இருக்கும். அந்த போராட்டம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இன்னைக்கு உண்டுங்க. இன்றைய நாளில் ஒருவர் மீது ஒருவர் பாசத்தை அள்ளி தெளிப்பீங்க. அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு வடகிழக்கு. அதிர்ஷ்டமான எண் ரெண்டு, அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறங்க. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உங்களுக்கு இன்றைய நாள் பண வரவு இருந்த தடை இன்னைக்கு விலகக்கூடிய நாளாக இருக்கும். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு அலைச்சல் அதிகரித்தாலும் அங்கே நன்மை அதிகரிக்கும் இன்னைக்கு. மிருகசீர நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு கொஞ்சம் நிதானமும் பொறுமையும் இன்னைக்கு தேவைப்படுறதுனால இந்த நாள் இருக்குங்க. மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் உங்களுடைய செயல் விவேகமான செயலாக இருக்கும். இன்றைய மதி நுட்பத்தால் வருகின்ற ஒரு எதிர்ப்பை முன்கூட்டியே நீங்கள் தெரிஞ்சு கணக்கிட்டதுனால அந்த எதிர்ப்பு வராமல் உங்களால் செய்கிறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு தெரிய வந்திருக்கு. அதனால் மதி நுட்பத்தால் இன்று அந்த எதிரியை நீங்கள் தலை தெறிக்க விட போகிறீங்க. சரிங்களா? அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு வடக்கு. அதிர்ஷ்டமான எண் ஒன்பது, அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு நிறங்க. மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு கணவன் மனைவி உறவில் நெருக்கம் அதிகரிக்கும் இன்னைக்கு. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு அனுபவத்தால் சில நன்மைகள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு புரியாத விஷயத்தை இன்னைக்கு ஈஸியாக தெரிஞ்சுப்பீங்க. கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் இறை பக்தி ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். சிறு வித குழப்பம், மன தடங்கள், தாங்கள் இதெல்லாம் இருக்கிறதுனால இறை வழிபாட்டில் உங்களுடைய நாட்டம் இன்னைக்கு செல்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அருகில் உள்ள விநாயக பகவான் அல்லது அம்மன் கோயில் அங்கே சென்று ஒரு வேண்டுதல் வச்சுட்டு போனீங்கன்னாக்கா இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமையுங்க. அதனால் முடிந்தவரை அருகில் உள்ள கோயிலுக்கு சென்று அதன் பிறகு மற்ற வேலைகளை ஆரம்பிச்சிங்கன்னா இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாகவே அமையும். அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இன்றைய நாள் சங்கடங்கள் விலகக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. பூச நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இன்றைய நாள் நன்மை கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். ஆனால் நன்மையை தடுக்க வேண்டிய சில நபர்களை இன்னைக்கு நீங்கள் தவிர்த்துடுவீங்க. உங்களுக்கு நன்மை கிடைக்கக்கூடாதுன்னு நினைச்சவங்க அவங்கள நீங்கள் தவிர்த்துடுவீங்க. இன்னைய நாள் உங்களுக்கு நல்ல நாளுங்க. சரிங்களா? ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு புத்துணர்ச்சி பூஸ்ட் சாப்பிட்டது மாதிரி இன்னைக்கு ஒரு மன தெளிவு கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. சிம்ம ராசி அன்பர்கள், சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் பிரச்சனைகள், ஃபினான்ஸ் வழியில் கொஞ்சம் பிரச்சனைகள், நண்பர்கள் வழியில் கொஞ்சம் பிரச்சனைகள் எழுவதற்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால் முடிந்தவரை யாரிடமும் அதிகமான கோபத்துடன் பேச வேண்டாம். சிம்ம ராசி அன்பர்கள் இன்றைய நாள் கோபப்படாமல் இருந்தீங்கன்னா இன்றைய நாள் உங்களுக்கு மிக சிறந்த நாளாக அமையும். நிச்சயமாக மறுபடியும் சொல்கிறேன், கோபம் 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 இதை வந்து இன்னைக்கு செய்யக்கூடாது, படக்கூடாது. கோபம் படாமல் நீங்கள் இருக்கிறது தான் புத்திசாலித்தனம். உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் தான் இன்றைய நாள் உங்களுக்கு செப் நல்ல நாளாக அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. சரிங்களா? அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தென்கிழக்கு. அதிர்ஷ்டமான எண் ஒன்று. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறங்க. மக நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு மற்றவங்களை புரிஞ்சுக்கிறதுக்கான தன்மை இன்னைக்கு வேண்டும். பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அலைச்சல் ஏற்படும். அதனால் மன தாங்கல் ஏற்படுறதுக்கு வழி இருக்குங்க. உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மாற்றங்கள் உங்களுக்கு தெரியும். அதனால் சிறு எண்ணத்திலே சிறு சிறு மாற்றங்கள் அவ்வப்பொழுது தெரியும். கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் அன்பு கலந்த நாளாக இருக்கும். கணவன் மீது மனைவியும், மனைவி மீது கணவனும், காதலன் மீது காதலியும், காதலி மீது காதலும் ஆக ஒருவருக்கு ஒருவர் அன்பை செலுத்துவதற்காக இன்றைய நாள் இருக்கும். இந்த நாளில் கணவன் மனைவி உறவு சீர்படும். புதிய விருந்தினர்கள் அல்லது விருந்து உண்ண நீங்கள் செல்லலாம். அது மாதிரி நாட்களாக இன்னைக்கு அமையும். இன்றைய நாள் குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். கன்னிராசி அன்பர்கள் இல்லத்திலே மகிழ்ச்சி ஏற்படும். மகிழ்ச்சியான செய்தி வெளியூர்லேருந்து இன்னைக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு வடமேற்கு திசை. அதிர்ஷ்டமான எண் ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் இளம் மஞ்சள் நிறங்க. உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மற்றவங்களை அனுசரித்து செல்வதும் மனைவியை அனுசரித்து செல்வதும் இன்னைக்கு நல்லதுங்க. அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சில தாமதங்கள் உங்களுடைய நிகழ் நிகழ்வில் இன்னைக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் மன சஞ்சலம் மாறக்கூடிய நாளாக இந்த நாள் அமையுங்க. துலாம் ராசி அன்பர்களே, சாரி ஆமாம், துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் ஆர்வம் செய்தொழிலில் முழு மூச்சாக உங்களை ஈடுபடுத்திப்பீங்க. அதனால் மனதுக்கு ஒரு இதமான மகிழ்ச்சி ஏற்படும் உங்களுக்கு. சரிங்களா? இன்றைய நாள் உங்களுடைய சகோதரன் சகோதரி உங்களுக்கு உதவி செய்ய வாய்ப்பு இருக்குங்க. அதனால் சந்திரன் இன்னைக்கு மூணாம் இடத்துல இருக்கிறதுனாலையும் இளைய சகோதரனால் உங்களுக்கு உதவி இருக்குது. சரிங்களா? துலாம் ராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை வடகிழக்கு, அதிர்ஷ்டமான எண் ரெண்டு, அதிர்ஷ்டமான நிறம் இளம் பச்சை நிறங்க. சித்திர நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு நினைத்த காரியத்தை நினைத்தபடியே இன்னைக்கு செய்து முடிக்கிறதுனால இன்றைய நாள் உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு ஃபினான்ஸ் வழியில் இருந்த நெருக்கடி இன்னைக்கு தீர்ந்துருங்க. அதனால் மனசுக்கு ஒரு வழியாக சந்தோஷம் ஏற்படும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு ஒரு அரிய பரிய அரிய பெரிய செயல் நீங்கள் செய்து முடித்ததுனால இன்றைய நாள் உங்களுக்கு பாராட்டு வந்து குவியறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. விருட்சக ராசி அன்பர்களே, விருட்சக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய திறமை முழுவதும் வெளிப்படக்கூடிய நாளாகவும், திறமையை பார்த்து அதிகாரிகளும் முதலாளிகளும் சந்தோஷப்பட்டு உங்களுக்கு வெகுமதி கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. நீங்கள் தான் இதுக்கு ஆள், இல்லைன்னா யாரும் இந்த வேலையை செய்ய முடியாது என பாராட்டு கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. விருட்சக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் சந்தோஷத்துக்கு பஞ்சம் இல்லைங்க. அதிர்ஷ்டமான திசை மேற்கு, அதிர்ஷ்டமான எண் ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் சில்வர் கலருங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு மேலதிகாரியால் புரிதல் உங்களுக்கு ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு சாதகமான சூழல் நிலவுவதால் இன்றைய நாள் உங்களுக்கு மன நிம்மதி கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு எண்ணங்களில் உதித்த மாற்றங்கள் ஏறுமுகமாக இருக்கும், அதில் மாற்றம் இல்லைங்க. தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் உங்களுடைய பெருமை, ஆமாங்க, உங்களுடைய பெருமையை புத்தி கூர்மையால் நீங்களே விரிவாக பார்க்கலாம் அன்னைக்கு. அதனால் ஒரு அரிய பழைய அரிய செயல் ஒன்று இன்றைக்கி செய்து அதனால் நீங்கள் இன்றைக்கி புகழ் பெறத்துக்கான வாய்ப்பு இருக்குங்க. அதாவது வந்து புத்தி சாதுரியம், ஒரு எதிரி தாக்குவதை போல், ஆமாங்க, அந்த தாக்குதலை லேசாக முறியடிச்சிருவீங்க. இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு பாராட்டுக்குரிய நாளாக இந்த நாள் இருக்கும்.
சரிங்களா? அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தெற்கு திசை. அதிர்ஷ்டமான எண் ஆறு. அதிர்ஷ் அதிர்ஷ்டமான நிறம் பொன்னிறம். மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குழப்பங்கள் மாறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாள் கொஞ்சம் எச்சரிக்கை, கவனம், நிதானம் இது மூன்றுமே உங்களுக்கு தேவைப்படும். அதனால் வண்டி வாகனத்தில் செல்லும்போது நிச்சயமாக இந்த பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை இன்று தேவை, தேவை, தேவைங்க. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு பெருமையாக இன்றைய நாளை நீங்கள் கொண்டாடலாம். இன்றைய நாளில் உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே வளர்ச்சியை நோக்கி இருப்பதால் இன்றைய நாள் உங்களுக்கு மிக சிறந்த நாளாக இருக்கும். மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் உங்களுடைய எதிர்கொள்ள வேண்டிய இன்றைய நாள் அருமையான நாளுங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம். ஆமாம், கும்பிட போன தெய்வம் குறுக்கே வந்த கதை தான் இன்னைக்கு. கும்பிட வந்த தெய்வம் குறுக்க வந்த கதை தான். இன்றைய நாளில் நீங்கள் என்ன நினச்சி நீங்கள் செய்யுங்களோ அந்த விஷயம் இன்றைக்கி உங்களுக்கு எளிதாக முடிஞ்சிடும். அதனால் உங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷங்கள் உங்களுக்கு நீடிக்கிறதுக்கு இன்றைக்கி வாய்ப்பு இருக்குங்க. மகர ராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்டமான எண் ரெண்டு. அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் மஞ்சள் நிறங்க. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் மனதிலே ஏற்பட்ட படபடப்பு, சடசடப்பு இதெல்லாம் நீங்கிறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. திருவோண நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு அதிசயம். ஆமாங்க, அதிசயம். பழைய காணா போன ஒரு ஃபைல் அல்லது பொருள் இன்னைக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. பழைய காணா போன பொருள் இன்னைக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு விருப்பமான உங்களுடைய தூங்கு தூங்கும் நிலையில் தூங்கா நிலை வேண்டும். ஆமாங்க, விழிப்புணர்வு உங்களுக்கு இன்னைக்கு அவசியம் தேவை இந்த அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு. கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் காரியத்திலே சிறு பின்னடைவு தடங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால் முடிந்தவரை இன்றைய நாள் விநாயக பகவானை வழிபட்டு அதன் பிறகு காரியங்களை துவங்குங்கள். அப்போ தான் உங்களுக்கு அது சரியாக இருக்கும், காரிய தடை நீங்கும். அதனால் இன்றைய நாள் விநாயக பகவானை ஃபஸ்ட்டு பாருங்கள், அதன் பிறகு காரியத்தை துவங்குங்க. அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்டமான எண் ஒன்று. அதிர்ஷ்டமான நிறம் சந்தன நிறங்க. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் பொருளாதாரத்தில் கொஞ்சம் பின்னடைவு காண்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய கணவன் மனைவி உறவு இன்னைக்கு சீர்படும். சரிங்களா? அதனால் சந்தோஷம் நிலவும். புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு கிடைக்குங்க இன்னைக்கு. மீன ராசி அன்பர்களே, மீன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் எதுலேயும் பொறுமை, சாந்தம் இதெல்லாம் தேவைப்படும். உங்களுக்கு கொஞ்சம் வேகத்தை குறைத்து விவேகமாக செயல்பட்டீங்கன்னா இந்த நாள் உங்களுக்கு அருமையான நாளாக அமையும். அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு மேற்கு. அதிர்ஷ்டமான எண் ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் காவி நிறங்க. பூரட்டாதி நட்சத்திரத்தில் உதவி உங்களுக்கு பிறந்த உங்களுக்கு உதவி, பிறரின் உதவி கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். நீங்கள் கேட்டாலும் கிடைக்காத உதவி இன்னைக்கு தானாக கிடைக்குங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு எதிர்பார்ப்புகள், உங்களுடைய நீண்ட நாள் எதிர்பார்ப்புகள் இன்னைக்கு நிறைவேறக்கூடிய நாளாகவும், குடும்பத்துக்கு தேவையான பொருள்கள் வாங்குவதற்கான நாளாகவும் இந்த நாள் இருக்கும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இன்றைய நாள் வியாபாரத்தில் நீங்கள் கொடி நாட்ட போகிறீங்க. ஆமாங்க, இந்த நாள் உங்களுக்கு லாபம் அதிகம் உண்டு என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அனைத்து ராசி அன்பர்களும் இன்புற்று இருக்க எல்லாம் வல்ல இறைவன் ஈசன் உங்களுக்கு துணை செய்வதோடு அருளும் செய்வார் என கூறி உங்களிடம் இருந்து இப்பொழுது விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன்.